அரியலூர் மாண்ட்ஃபோர்ட் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. அரியலூர் மாண்ட்ஃபோர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற கண்காட்சியில் பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி மாணவர்கள் அசத்தியுள்ளனர். இந்த கண்காட்சியில் 50க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மேலும் இந்த கண்காட்சியில் வெப்பநிலைக்கு தகுந்தாற்போல இயங்கும் கருவி, சாலையில் செல்லும் வாகனங்கள் விபத்தில் சிக்காமல் தடுக்கும் சென்சார் கருவி உள்ளிட்டவைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியை சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பார்வையிட்டனர். இதில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு மாண்ட்ஃபோர்ட் பள்ளி மாணவர்களின் செயல்திறன் படைப்புகளுக்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வெகுவாக பாராட்டினர்.